அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாவக்கீல் பிஸ்னஸ் கன்சல்டன்ட் காதர் பாவா. அன்பான அன்பு நண்பர்களே, வீட்டிலிருந்து செய்யக்கூடிய உணவுப் பொருட்களை அல்லது உணவு வகைகளை ஆன்லைன் மூலம் செல் பண்ணுறதுக்கு, குறிப்பாக Swiggy/Zomato மூலம் விற்பனை செய்வதற்கு ஃபுட் லைசன்ஸ்ன்றது கம்பல்சரியாக இருக்குது. அப்படி ஃபுட் லைசன்ஸை வீட்டில் இருந்து பெறுவதற்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணுன்றதை இப்போ பார்க்கலாம். நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தீங்க அப்படின்னா அந்த வீட்டுக்கான ரெண்டல் அக்ரிமெண்ட் இருபது ரூபா பத்திரத்தில் வாடகை ஒப்பந்த பத்திரம் ஒன்று, ப்ளஸ் உங்களுடைய individual I D proof, P A N, Aadhaar, passport size photo, mobile number, email I D. ஹோம்மேடுக்காக apply பண்ணுறதுக்கு இந்த டாக்குமெண்டேஷன் போதுமானது. இதை நீங்கள் எங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாகவோ அல்லது மெயில் மூலமாகவோ அனுப்பலாம். இது எத்தனை நாட்களாகும்? பதினஞ்சு நாள்லேருந்து முப்பது நாள் வரைக்கும் இதுக்கான டைம் எடுத்துக்கலாம். ஸ்பாட் வெரிஃபிகேஷன் கால் பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கால் பண்ணுவாங்க. என்ன செய்கிறீங்கன்னு கேட்பாங்க. உங்களுடைய ப்ரொசீஜரை நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்கன்றதை நீங்கள் தாராளமாக சொல்லலாம். இதுக்கு மினிமம் இந்த வித்தின் மந்த்துக்குள்ளே கம்ப்ளீட் ப்ராசஸ் முடிஞ்சு பிடிஎஃப் காப்பியாக உங்கள் மெயிலேயே இதுக்கான சர்டிஃபிகேட் வந்து சேரும். நீங்கள் அதை உங்களுடைய Swiggy/Zomato வெப்சைட்டில் நீங்கள் லாகின் பண்ணிவிட்டு உங்களுடைய பிஸ்னஸை நல்ல முறையில் செயல்படுத்தலாம். மேலும் இது ரிலேட்டடான சந்தேகங்களுக்கு அல்லது சப்போர்ட்டுகளுக்கு உடனே தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.